dhanuvin kaviyathin வாடிக்கையாளர் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் இனிய மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, வீட்டை மட்டுமல்ல நாட்டையும் பெண்களால் ஆள முடியும் என்று உணர்த்திய இரும்பு பெண்மணி, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை அனுதினமும் கூறிக்கொண்டு நம் நாட்டை ஆண்ட தங்க தாரகை பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் ஜெ.ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை நினைவு கூறுகிறது இந்த dhanuvin kaviyam. ஒழுக்கம் என்பது எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் தூய்மையாக நடந்து கொள்வதாகும். இவ்வொழுக்கமே மனிதனை மனிதனாகவும் தெய்வமாகவும் உயர்த்தும் வல்லமை உடையது. இது உயிரை காட்டிலும் உயர்வானது என்று உரைத்தவர் நம் இரும்பு பெண்மணி அம்மையார் ஆவார். இதய தெய்வமே, பெண் என்று பிறந்தால் உமைப்போல் பிறக்க வேண்டும். உம் கண்ணசைவில் சபை நடத்த கலை எங்கு கற்றாய்? உம் கண்ணசைவில் கடை நடத்தும் கலை எங்கு கற்றாய்? உம் அசைவில் நாடிருக்க உயர் புகழையும் பெற்றாய். உம் அசைவில் நாடிருக்க உயர் புகழையும் பெற்றாய். உமை போல் ஒரு பெண்ணை இனி காண்பதேது என் அன்பு தாயே? உமை போல் ஒரு உயிரை இனி இந்நாடு கண்டிராது. விதியால் விழுந்தவள் நீ என்றால் வருத்தம் கொள்ளாது எம் இதயம். ஆனால் சதியால் விழுந்ததால் என் அன்பு தாயே, தமிழகமே சிதைந்து போனதம்மா உம் பிரிவால் என்ன கூறி கண்ணீர் பூக்களை காணிக்கையாக்குகிறது இந்த dhanuvin kaviyam இன்று.